Lord. இன்றைய எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில சிருஷ்டிப்பு, பாரா. நம்ம ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த பாரா சிருஷ்டிப்பு. சிருஷ்டிப்பு என்ற எபிரேய வார்த்தைக்கு பாரா என்று எபிரேய மொழியில் அர்த்தம். பாரால மூன்று எபிரேய வார்த்தைகள் உள்ளது. பெத், ரேஸ், ஆயின். பெத் வீடு, ரேஸ் வந்து தலையை குறிக்கிறது. தலை வந்து யார்? யெகோஷுவா. ஆலஃப் தேவனுடைய வல்லமையை குறிக்கிறது. இதுல என்ன பார்க்கிறோம்னா, குமாரனாகிய வீட்டுக்குள்ள அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது. நாம் அந்த வீட்டுக்குள்ள போகும் பொழுது அந்த அந்த வீட்டுக்குள்ள போனாலே என்னது, நம்மளுக்கு அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை நமக்குள்ள வரும். அப்ப நம்ம குமாரனாகி வீட்டிற்குள்ள அவர் உள்ள அவருக்குள் போகும் இருக்கும் பொழுது நமக்குள் சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது. ஏன்னா குமாரனுக்குள்ள அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை இருந்துச்சுன்னா நமக்குள்ளும் அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது. ஏன்னா நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், அவர் நம்முடைய மூத்த சகோதரனா இருக்கிறார், அவருக்குள்ள எல்லாமே நம்ம இருக்கிறோம்ல. ஆனால் நமக்குள்ளே அந்த ஒரு சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது என்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இந்த சிருஷ்டிப்பு என்ற வார்த்தையில அடங்கி இருக்கிறது.